வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். உலக காசநோய் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. காசநோய் இல்லாத நாடாக இந்தியாவை உருவாக்க அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். தவறான தகவல்களை தடுக்கும் கண்காணிப்பு அமைப்பாக ஊடகங்கள் செயல்பட வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார். தீவிரவாத செயல்களை ஒருபோதும் சகித்துக் கொள்ள முடியாது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நூற்று முப்பத்து மூன்றாக அதிகரித்துள்ளது. I P L cricket போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் ராஜஸ்தான் லக்னோ அணியையும் குஜராத் அணி மும்பை அணியையும் எதிர்கொள்கின்றன. இனி விரிவான செய்திகள். உலக காசநோய் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. காசநோய் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் ஆண்டுதோறும் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி இத்தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள செய்தியில், காசநோய் இல்லாத நாடாக இந்தியாவை உருவாக்க அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். காசநோய் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை அதிகரிக்கச் செய்யும் நோக்கில் இத்தினம் கடைபிடிக்கப்பட்டு வருவது தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று அவர் கூறியுள்ளார். காசநோயை கட்டுப்படுத்தவும் அதனை தடுப்பதற்கான முயற்சிகளுக்கு ஆதரவளிப்பதை நினைவூட்டும் வகையில் இத்தினம் கடைபிடிக்கப்பட்டு வருவதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காசநோயை தொடக்கத்திலேயே கண்டறிந்து சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும் என்றும் காசநோய் வராமல் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதையும் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும் என்று அந்த அறிக்கையில் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். தவறான தகவல்களை தடுக்கும் கண்காணிப்பு அமைப்பாக ஊடகங்கள் செயல்பட வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் ஏற்பாடு செய்திருந்த விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், நாட்டின் மாண்பை குலைக்கும் வகையில் செய்திகள் வெளியிடப்படுவதை தவிர்த்து இந்தியா குறித்த சரியான கண்ணோட்டங்களை வெளிப்படுத்தும் முகவராக ஊடகங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். ஊடகங்கள் சுய கட்டுப்பாடுடனும் நம்பகத்தன்மையுடனும் செய்திகளை வெளியிடுவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். ஊடகங்கள் அரசியல் கட்சியாக செயல்பட முடியாது என்று திரு ஜெக்தீப் தங்கர் கூறினார். தீவிரவாத செயல்களை ஒருபோதும் சகித்துக் கொள்ள முடியாது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், அண்டை நாடுகள் நட்பு நாடாக இருப்பதையே ஒவ்வொரு நாடும் விரும்புவதாகவும், ஆனால் இந்தியாவுக்கு அத்தகைய வாய்ப்புகள் இல்லாதது துரதிருஷ்டவசமானது என்றும் கூறினார். தீவிரவாத அமைப்புகளை அண்டை நாடுகள் ஒரு கருவியாக பயன்படுத்திக் கொள்வதை எதிர்கொள்வது இந்தியாவிற்கு சவாலான பணியாக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். அருணாச்சல பிரதேச மாநிலம் இந்தியாவின் ஒரு பகுதி என்று அவர் மீண்டும் வலியுறுத்தினார். மூன்று நாள் அரசுமுறை பயணமாக சிங்கப்பூர் சென்றுள்ள அவர் அந்நாட்டு முன்னணி நிறுவனங்களின் தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இந்தியாவில் முதலீடு செய்த அனுபவம் குறித்து நிறுவனங்கள் பாராட்டு தெரிவித்ததாக திரு ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார்.
மக்களவைத் தேர்தலில் பிஜேபி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களை இறுதி செய்வதற்காக அக்கட்சியின் மத்திய தேர்தல் குழு கூட்டம் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பிரதமரும் அக்கட்சியின் மூத்த தலைவருமான திரு நரேந்திர மோடி, அக்கட்சியின் தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டா, கட்சியின் மூத்த தலைவர்களான திரு அமித் ஷா, திரு ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மூன்று மணி நேரம் நடைபெற்ற இக்கூட்டத்தில் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் பெயர்கள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பெயர்கள் அடங்கிய மற்றொரு பட்டியலை காங்கிரஸ் கட்சி நேற்று வெளியிட்டுள்ளது. நாற்பத்தைந்து வேட்பாளர்களின் பெயர்கள் அடங்கிய இப்பட்டியலில் வாரணாசி தொகுதியில் உத்தரப்பிரதேச மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் திரு அஜய் ராய் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அம்ரோஹா தொகுதியில் திரு டேனிஷ் அலியும், மத்திய பிரதேச மாநிலம் ராஜ்கர் மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு திக்விஜய் சிங்கும் போட்டியிடுகின்றனர். தமிழகத்தில் உள்ள சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் திரு கார்த்தி சிதம்பரமும், விருதுநகர் தொகுதியில் திரு மாணிக்கம் தாக்கூரும் போட்டியிடுகின்றனர். ராஜஸ்தானில் உள்ள நகௌர் தொகுதியை ராஷ்டிரிய லோக் தந்திரிக் கட்சிக்கு காங்கிரஸ் வழங்கியுள்ளது. இதனிடையே சிக்கிம் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பதினெட்டு வேட்பாளர்கள் அடங்கிய முதல் பட்டியலை காங்கிரஸ் வெளியிட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
வாக்கு என்பது உங்கள் உரிமை, வாக்களித்தல் உங்கள் கடமை. கடமை புரிந்து உரிமை பெறுவது ஜனநாயகத்தின் தனிப்பெரும் பெருமை. கோட்டை கதவை திறக்கும் சாவி உங்கள் வாக்காய் இருக்கலாம். நீங்கள் அளிக்கும் ஒற்றை வாக்கில் தேசிய கொடியே சிறக்கலாம். இதயம் சொல்வதை கேளுங்கள், எல்லாரும் வாக்களியுங்கள். உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு, உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு.
ரஷ்யாவில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நூற்று முப்பத்து மூன்றாக அதிகரித்துள்ளது. இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக அந்நாட்டு அதிகாரிகள் குழு விசாரணை நடத்தி வருவதாகவும், தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே இந்த தாக்குதல் சம்பவத்தில் நூற்று நாற்பத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளதாக அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலையொட்டி வாக்காளர்கள் எவ்வித அச்சமுமின்றி வாக்களிப்பதை உறுதி செய்யும் வகையில் காவல்துறை சார்பில் சேலம் மாவட்டம் அஸ்தம்பட்டி பகுதியில் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்.
வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிக்கும் வகையில் மாநகர காவல்துறை சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. சேலம் மாநகர காவல்துறை மற்றும் துணை ராணுவத்தினர் சார்பில் கொடி அணிவகுப்பு ஊர்வலம் நடைபெற்றது. சேலம் அஸ்தம்பட்டி ரவுண்டானா அருகே மாநகர காவல்துறை துணை ஆணையாளர் பிருந்தா கொடி அணிவகுப்பு ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். இந்த கொடி அணிவகுப்பு ஊர்வலமானது அஸ்தம்பட்டி ரவுண்டானாவில் தொடங்கி மணக்காடு, ஜான்சன்பேட்டை, காந்தி ரோடு வழியாக மீண்டும் அஸ்தம்பட்டி ரவுண்டானாவில் நிறைவடைந்தது. இந்த ஊர்வலத்தில் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் துணை ராணுவத்தினர் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
கேரளாவில் மக்களவைத் தேர்தலையொட்டி சட்டவிரோத பண பரிமாற்ற நடவடிக்கைகளை கண்காணிக்கும் வகையில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அம்மாநில தலைமைத் தேர்தல் அதிகாரி திரு சஞ்சய் கவுல் மாவட்ட நிர்வாகங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். கொச்சியில் ஆறு மாவட்டங்களில் நடைபெறும் தேர்தல் முன்னேற்பாட்டு பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அவர், சட்டவிரோத பண பரிமாற்ற நடவடிக்கைகளில் ஈடுபடும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். வங்கிகளில் சந்தேகத்திற்கிடமான வகையில் நடைபெறும் பண பரிவர்த்தனைகளையும் கண்காணிக்க வேண்டும் என்றும், மாநிலத்தின் எல்லைப் பகுதிகளில் உள்ள சோதனைச் சாவடிகளில் கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். மேற்கு வங்கத்தில் நான்கு மாவட்டங்களில் புதிய ஆட்சியர்களை தேர்தல் ஆணையம் நியமித்துள்ளது. இதன்படி புர்பா மிட்னாப்பூர் மாவட்டத்திற்கு திருமதி ஜெயோஷி தாஸ்குப்தாவும், ஜர்கிராம் மாவட்டத்தில் திருமதி மௌமிதா கொடரா பாசுவும், பர்பா பர்தரம் மாவட்டத்தில் திருமதி ராதிகா ஐயரும், பிர்பும் மாவட்டத்தில் திரு சஷாங்க் செட்டியும் நியமிக்கப்பட்டுள்ளனர். முன்னதாக இம்மாவட்டங்களில் ஆட்சியராக பணிபுரிந்த ஐ ஏ எஸ் அல்லாத அதிகாரிகளை தேர்தல் ஆணையம் பணியிடமாற்றம் செய்தது குறிப்பிடத்தக்கது. பஞ்சாபில் கள்ளச்சாராயம் அருந்தியதில் உயிரிழந்தோர்களின் எண்ணிக்கை இருபத்தொன்றாக அதிகரித்துள்ளது. சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் இருபதுக்கும் மேற்பட்டோரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இச்சம்பவம் குறித்து விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு அம்மாநில தலைமைச் செயலாளர் மற்றும் காவல்துறை தலைவர்களை தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. இதனிடையே இச்சம்பவம் குறித்து விசாரணை நடத்த கூடுதல் காவல்துறை தலைவர் திரு புரிந்தர் சிங் தில்லான் தலைமையில் நான்கு பேர் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். I P L cricket போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி லக்னோ அணியை எதிர்கொள்கிறது. ஜெய்ப்பூரில் நடைபெறும் இப்போட்டி மாலை மணி மூன்று முப்பதுக்கு தொடங்குகிறது. மற்றொரு போட்டியில் குஜராத் அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. அகமதாபாத்தில் நடைபெறும் இப்போட்டி இன்றிரவு ஏழரை மணிக்கு தொடங்குகிறது. முன்னதாக கொல்கத்தாவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் கொல்கத்தா அணி நான்கு ரன் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. முதலில் ஆடிய கொல்கத்தா அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று எட்டு ரன் எடுத்தது. இருநூற்று ஒன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு ஆடிய ஹைதராபாத் அணி இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று நான்கு ரன் மட்டுமே எடுத்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உலக காசநோய் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. காசநோய் இல்லாத நாடாக இந்தியாவை உருவாக்க அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். தவறான தகவல்களை தடுக்கும் கண்காணிப்பு அமைப்பாக ஊடகங்கள் செயல்பட வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார். தீவிரவாத செயல்களை ஒருபோதும் சகித்துக் கொள்ள முடியாது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நூற்று முப்பத்து மூன்றாக அதிகரித்துள்ளது. I P L cricket போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் ராஜஸ்தான் லக்னோ அணியையும் குஜராத் அணி மும்பை அணியையும் எதிர்கொள்கின்றன. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.